என்னை யாழ்ப்பாணம் குருநகரிலிருந்து கடல் வழியாக கடத்தி சென்றார்கள் மூன்று பேர் என்ற அடிப்படையிலே இப்போது Ishara Sewwandi வாக்குமூலம் வழங்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இப்போது யாழ்ப்பாணம் பகுதியிலே சிஐடியினர் கடும் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு Ishara Sewwandi பலதரப்பட்ட அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகளை தெரிவித்திருக்கின்றார். கிளிநொச்சியைச் சேர்ந்த பலரும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு Ishara Sewwandiக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் தொடர்பு இருக்கின்றது என்ற செய்திகள் பரவியதால் இப்போது கடும் கோபமுற்றிருக்கின்றார்கள் ராஜபக்ச தரப்பு. சிஐடிக்கும் சென்று முறையிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இறுதி யுத்தம் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே சரணடைந்தவர்களை கொலை செய்திருக்கின்றார்கள் இராணுவத்தினுடைய மிக முக்கியமான அதிகாரிகள், குறிப்பாக இசைப்பிரியா கொலைக்கும் ராஜபக்சக்களுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா இப்போது வாய் திறந்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Ishara Sewwandi விடயம் தான் மிக பெரும் தீவிர பேசுபொருளாக இருக்கிறது. எந்த ஊடகத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு நாளும் Ishara Sewwandi விடயம்தான் அடுத்தடுத்து மிக பெரும் செய்திகளாகவே வந்து கொண்டிருக்கிறது. Ishara Sewwandiயிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள் இன்றைய செய்தி, அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற விசாரணைகளின் அடிப்படையில் இன்றைய மிக முக்கிய செய்திகள் என்று பார்க்கின்ற போது, அத்தனை ஊடகங்களையும் ஆக்கிரமித்த செய்திகள் என்று பார்க்கின்ற போது, Ishara Sewwandiயை கடல் வழியாக கடத்தி சென்றிருக்கின்றார்கள். அதாவது இந்தியாவுக்கு கொண்டு சென்று விடுவதற்காக. இதிலே குருநகரைச் சேர்ந்த, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மூன்று இளைஞர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பதை இப்போது Ishara Sewwandi வாக்கு மூலமாக வழங்கியிருப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்திகளை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக Ishara Sewwandi இந்த கணமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த பின்னர் பல்வேறு இடங்களிலே தலைமறைவாகி இருந்திருக்கின்றார். அப்படி தலைமறைவாகி இருந்தவர் கொழும்பிலிருந்து கொழும்பு புறநகர் பகுதிக்கு சென்று பின்னர் மத்துகம பகுதிக்கு சென்றிருக்கின்றார். மத்துகம பகுதியிலே தான் பிரியங்கா என்று சொல்லப்படுகின்ற ஒருவருடைய வீட்டிலே தங்கியிருந்திருக்கின்றார். ஐம்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க பிரியங்காவாம். இந்த பிரியங்காவினுடைய மருமகனும் ஒரு போலீஸ் அதிகாரி என்று சொல்லப்படுகின்றது. அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். அத்தோடு பிரியங்காவினுடைய சகோதரருடைய மகன் தான் இந்த மத்துகம ஷான் என்று சொல்லப்படுகின்ற மிக பெரும் பாதாள உலக குழுவை சேர்ந்தவர். இவர் ராஜபக்சக்களோடு மிக நெருங்கிய நட்பை கொண்டவராம். குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, அதோடு ராஜபக்சக்களுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி விதுர விக்ரம விக்ரமநாயக்க என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள், மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்களோடெல்லாம் நின்று புகைப்படம் எடுத்தவர். வெறுமனே நின்று புகைப்படம் எடுத்தவர் அல்ல, அவர்களுடைய குழுவோடு சேர்ந்து இயங்கியவர் என்று சொல்லப்படுகின்ற மத்துகம ஷான் தான் அந்த, அதாவது Ishara Sewwandiயை இந்த புதுக்கடை பகுதியிலிருந்து கொண்டு வந்து இந்த பிரியங்காவினுடைய வீட்டிலே தங்க வைப்பதற்கு காரணமாக இருந்திருக்கின்றார். அந்த பிரியங்கா என்று சொல்லப்படுகின்ற தாதி பெண் தான் இந்த Ishara Sewwandiயை அழைத்து வந்திருக்கின்றாராம் வாகனம் ஒன்றிலே என்ற செய்திகளும் வெளியாகி இப்போது பிரியங்காவும் கைது செய்யப்பட்டு விட்டார். பிரியங்காவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் இந்த பிரியங்கா கடந்த மாகாண சபை தேர்தலிலே போட்டியிட்டிருக்கின்றாராம். மாகாண சபை தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியவர் தான் இந்த பிரியங்கா என்று சொல்லப்பட்டிருக்கின்ற அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை. அதற்காக மத்துகம ஷானும் அவருக்கு தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டார் என்பதும் வெளிவந்திருக்கின்றது. எனவே இசாரா செவ்வந்தியினுடைய செய்திகள் என்பது இப்போது தீவிரமாக பரவ ஆரம்பித்த போதுதான் மத்துகமவிலிருந்து மித்தனிய பகுதிக்கு சென்றிருக்கின்றார். அங்கே பெக்கோ சமணனுடைய ஆதரவாளர்கள் இசாரா செவ்வந்தியை நன்றாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் பின்னர் மாங்குளம் பகுதிக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக கிளிச்சும் கிளிநொச்சி பகுதிக்கு இந்த இசாரா செவ்வந்தியை அழைத்து வந்திருக்கின்றார்கள். அப்படி அழைத்து வந்தபோது அம்பாள் குளம் என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே தான் இந்த இசாரா செவ்வந்தி தங்க வைக்கப்பட்டிருந்ததாகவும் அதில் இரண்டு வீடுகள் அதிலே தொடர்பட்டிருக்கின்றது என்று அந்த இடத்திற்கு வந்து விசாரணைகளை மேற்கொண்ட போது ஒரு வீடு பூட்டிய பூட்டாக இருக்கின்றதாம். ஒரு வீட்டிலே இருந்த நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா பெண்ணா என்று இன்னும் தெரியவில்லை. ஆனால் இன்னும் ஊடகங்கள் குறிப்பிடவில்லை. மாறாக ஒருவர் கிளிநொச்சியைச் சேர்ந்த ஒருவர் விசாரணையிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இசாரா செவ்வந்திக்கு தங்குமிடம் வழங்கியதற்காக என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணம் பகுதிக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். இந்த ஜே கே பாயினுடைய உத்தரவுக்கிணங்க யாழ்ப்பாணத்தினுடைய குருநகர் பகுதியிலிருந்து ஒரு சிறிய படகொன்றினூடாகத்தான் அவர் இந்தியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சிறிய படகிலே மூன்று பேர் இருந்தார்களாம். மூன்று இளைஞர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்களோடு தான் தான் இந்தியாவுக்கு சென்றதாகவும் இடைநடுவே காற்று அதிகமாக இருந்த காரணத்தினால் இந்த இசாரா செவ்வந்தி தான் பயந்து அழுது விட்டேன் என்ற அடிப்படையிலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். எனவே இப்போது இசாரா செவ்வந்தியினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே அந்த குருநகரை சேர்ந்த அந்த மூன்று பேரையும் தேடுகின்ற பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே மிக விரைவிலே அவர்களும் கைது செய்யப்படலாம் என்று சொன்ன சொல்லப்பட்ட போதுதான் இந்த ஜே கே பாய் தொடர்பாக பலதரப்பட்ட விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது. இசாரா செவ்வந்தியை மாத்திரமல்ல, இப்படியாக பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டு விட்டு நாட்டை விட்டு பலர் தப்பியோடுவதற்கு காரணமாக இருந்தவர் இந்த ஜே கே பாய் தானாம். அதாவது நூற்றுக்கு மேற்பட்டவர்களை கடத்தி கொண்டு போய் இலங்கையிலிருந்து கடத்தி இந்தியாவுக்கு கொண்டு சென்று விட்டிருக்கின்றார். மிக பெரும் ஆழ்கடத்தல்காரராக செயற்பட்டிருக்கின்றார் ஜே கே பாய். அதோடு இந்த தெற்காசிய பகுதிகளில் மிக பெரும் வலையமைப்புகளோடு, இந்த குற்ற வலையமைப்புகளோடு மிக நெருங்கிய தொடர்பை பேணி வந்திருக்கின்றார் ஜே கே பாய் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. காரணம், அத்தனை நாடுகளிலும் அவருக்கு மிக நெருங்கிய தொடர்பாளர்கள் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே ஜே கே பாய் ஒரு மிக பெரும் புள்ளியாக கருதப்பட்டு அவரிடம் தனித்துவமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான விடயங்களினால் தீவிர பேசுபொருளாக மாறுகின்ற போதுதான் ராஜபக்ச தரப்பு இப்போது கடும் கொந்தளித்த கொந்தளித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இசாரா செவ்வந்திக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் காதல் உறவு இருக்கின்றது, இசாரா செவ்வந்திக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் தொடர்பு இருக்கலாம், இசாரா செவ்வந்தி நாமல் ராஜபக்சக்கள் கட்சியை சார்ந்தவர் என்றெல்லாம் தென்னிலங்கையிலே சமூக வலைத்தளங்களிலே அதிகமான செய்திகள் பரவ ஆரம்பித்திருந்தது. இதை கண்டு கோபம் கண்ட இந்த ராஜபக்சக்கள் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை அணுகியிருக்கின்றார்கள். இந்த ராஜபக்சக்கள் தரப்பை சார்ந்த இப்போது பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இந்த பெர்னாண்டோ என்று சொல்லப்படுகிற நபர் தான் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை அணுகி இப்படியாக போலியான செய்திகளை பதிவிடுகின்றார்கள் இந்த சமூக வலைத்தளங்களில், இதற்கு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் எங்களுக்கும் இசாரா செவந்திக்கும் சம்பந்தம் இல்லை என்ற அடிப்படையிலும் அவர் அங்கே ஒரு வழக்கை தாக்கல் செய்துவிட்டு வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இசாரா செவந்திக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் தொடர்பு என்ற அடிப்படையில் வருகின்ற செய்திகளை உடனடியாக கண்காணிக்க வேண்டும் என்றும் இப்போது ராஜபக்சக்கள் தரப்பு கடுமையாக எச்சரித்திருக்கின்றார்கள். எனவே இதுவும் ஒரு மிக பெரும் பேசுபொருளாக மாறப்போகின்றது. காரணம், எதை எடுத்தாலும் ராஜபக்சக்கள் தான் காரணம் என்று எங்களை அமிழ்த்துகின்றார்கள், எங்களுடைய கட்சியை இல்லாமல் செய்வதற்காகவே இந்த வேலையை செய்கின்றார்கள் இந்த அரசாங்கம். அதனால் தான் இந்த அரசாங்கம் சில சமூக வலைத்தள பயனர்களை கொண்டு இந்த விடயங்களை தூண்டி விடுகின்றார்கள் என்ற அடிப்படையிலும் அங்கே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று. அதோடு இசாரா செவந்தியினுடைய மாமனார், அதாவது இசாரா இசாரா செவந்தியினுடைய தாயினுடைய அண்ணன் ஒரு வாக்குமூலம் ஒன்றை வழங்கி இருக்கின்றார். குறிப்பாக ஒரு தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலே தான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் குறிப்பிடுகின்ற போது Ishara Sewwandi பல நாட்களுக்கு முன்னர் தான் வெளிநாடு செல்வதாக புறப்பட்டு சென்றிருக்கின்றாராம். ஆனால் Ishara Sewwandi வெளிநாடு செல்லவில்லை. தாங்கள் எல்லோருமே அவர் வெளிநாடு சென்று விட்டார் என்று தான் நினைத்துக் கொண்டிருந்தோம். கணமுல்ல சஞ்சீவ சுட்டு கொலை செய்யப்பட்ட பின்னர் வந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்தவுடன் தான் அடையாளம் கண்டு கொண்டேன் இது Ishara Sewwandi தான் என்பதை. எனவே தங்களிடம் குறிப்பிட்டது Ishara Sewwandi குறிப்பிட்ட விடயம், தான் வெளிநாடு செல்கின்றேன் என்றும் அவர் பேசுகின்ற போது தான் இப்போது ரொமேனியா நாட்டிலே தங்கியிருக்கின்றேன் என்றும் தனக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லை என்றும் சொல்லியிருந்தார். ஆனால் அது பொய் என்பது அதன் பின்னர் தான் நாங்கள் உணர்ந்து கொண்டோம் என்பதை சொன்னது மாத்திரமல்லாமல் இவர் சிறுவயதிலிருந்தே ஒரு தனிமையிலே வாழ்கின்ற, குறிப்பாக ஒரு எந்த வேலையும் செய்யாமல் வீட்டிலேயே இருந்த நபராக இருந்தார். பிற்பட்ட காலங்களிலே இவர் இந்த காதல் என்ற விடயத்திற்குள்ளே உள் சென்று, அது மாத்திரமல்லாமல் அவரோடு சேர்ந்து சில நபர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி கைதுகள் கைது செய்யப்பட்டிருந்தாராம். இந்த போதைப் பொருள் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருந்தாராம். அவருடைய கைதின் பின்னர் அவருடைய வாழ்க்கையை மாறி போனது. குறிப்பாக பல வலையமைப்புகளோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார். இதன் அடிப்படையிலே தான் அவருக்கும் கெசல்பத்ர பத்மேவுக்கும் இடையிலே தொடர்பு ஏற்பட்டு இந்த கெசல்பத்ர பத்மே அவரை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்றும் Ishara Sewwandi வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆசையிலே தான் இந்த விடயம் இடம்பெற்றிருப்பதாகவும் அவருடைய மாமனார் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்றுதான் இசாரா செவ்வந்தியும் வாக்குமூலத்திலே சொல்லியிருக்கின்றார் சிஐடிக்கு, குறிப்பாக தான் இந்த கொலைக்காக பணம் வாங்கவில்லை, அதாவது கணமுள்ள சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற விடயத்திற்காக தான் பணம் வாங்கவில்லையா, மாறாக தன்னை வெளிநாடு அனுப்புவேன், அதாவது ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு அனுப்பி வைப்பேன் என்று கெசல்பத்ர பத்மே குறிப்பிட்டிருந்தாராம். இதற்கிணங்க தான் பணம் வாங்காமல் தான் கெசல்பத்ர பத்மேக்காக இதை செய்து வந்தேன் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இசாரா செவந்தியுடைய மாமனார் குறிப்பிட்டிருக்கின்றார், கெசல்பத்ர பத்மேனுடைய வீட்டிற்கு சென்று தங்கி வருகின்ற அளவிற்கு, அவருடைய குடும்ப உறுப்பினர்களோடெல்லாம் பழகுகின்ற அளவிற்கு Ishara Sewwandi அந்த காலகட்டங்களிலே மிக நெருக்கமாக செயற்பட்டார் என்பதையும் சொல்லியிருக்கின்றார். இதன் ஒரு அங்கம்தான் இந்த தக்சி என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தக்சியை இந்த யாழ்ப்பாணம் சுரேஷ் கடத்தி சென்று, அதாவது போலி வாக்குறுதிகளை, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அந்த பெண்ணை கூட்டி சென்றிருக்கின்றார். வேலை வாங்கி தருகின்றேன் என்று சொல்லி இங்கே நேபாளத்துக்கு அழைத்து சென்றிருக்கின்றார். எனவே அந்த பெண்ணுக்கு எதுவும் தெரியாது என்ற அடிப்படையிலே இதுவரையிலே வந்திருக்கின்ற விசாரணைகளிலே வெளிவந்த உண்மைகளாக இருக்கின்றன. எனவே அந்த பெண் ஏமாற்றப்பட்டு கூட்டிச் செல்லப்பட்டிருக்கின்றார். இசாரா செவ்வந்தியுடைய முகம் முகத்தை ஒத்த பெண்ணாக இருந்ததனால் அவருடைய கடவுச்சீட்டை பயன்படுத்தி இசாரா செவ்வந்தியை ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்புவதற்கான வேலைகள் இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறிய போதுதான் இன்னும் ஒரு தீவிரமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா இப்போது பல உண்மைகளை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார். அதிலே இப்போது அவர் குறிப்பிட்ட உண்மையிலே மிக மிக முக்கியமான உண்மை இசைப்பிரியா அவர்களுடைய கொலை. அதாவது இசைப்பிரியா அவர்கள் சரணடைந்த பின்னர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த காணொலிகளை இந்த சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற போது கண்ணீரோடு, அதாவது கண்ணீர் வராதவர்கள் யாரும் இருக்க முடியாது, அந்த அளவிற்கு உயிரையாவது காப்பாற்றிக் கொள்வோம் என்று அவர் அங்கே சரணடைகின்ற போது அங்கும் அவர்கள் அவரை, அதாவது மிக மோசமான முறையிலே அவரை நடத்தி படுகொலை செய்திருக்கின்றார்கள் என்பது தெரிய வந்த ஒரு விடயம்தான். இசைப்பிரியா மாத்திரமல்ல, அவரோடு இன்னும் பல பெண்களும் அதிலே கொலை செய்யப்பட்டிருந்தது. அந்த காணொலிகள் புகைப்படங்களை பார்க்கின்ற போது மிக மிக வேதனையை ஏற்படுத்திய விடயம். இப்போது அதற்கு சரத் பொன்சேகா பதிலளித்திருக்கின்றார். ஜெகத் ஜெயசூரிய என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்தவருக்கும் இதிலே தொடர்பு இருக்கின்றது, ராஜபக்சக்களுக்கும் இதிலே தொடர்பு இருக்கின்றது. அதாவது பலர் சரணடைந்தார்கள், இரண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பேர் வரையிலே சரணடைந்தார்கள், பல்லாயிரம் விடுதலை புலிகளும் அதிலே சரணடைந்தார்கள். எனவே தான் இராணுவ இராணுவ தளபதியாக இருக்கின்ற போது தன்னுடைய உத்தரவுக்கிணங்க எல்லோருமே பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்பட்டு உணவளிக்கப்பட்டது, மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது, புனர்வாழ்வு அளித்தோம். ஆனால் அதற்குள்ள இரண்டாம் தர நிலையிலே இருந்த ஜெகத் ஜெயசூரிய போன்ற பல இராணுவ தளபதிகளுடைய உத்தரவின் பேரிலே, அவர்களுக்கு மேலிடத்தில் வந்த உத்தரவின் அடிப்படையிலும், அதேபோன்று சவேந்திர சில்வாவினுடைய உத்தரவின் அடிப்படையிலும், சவேந்திர சில்வாவோடு பேசிய கோட்டாபய ராஜபக்ச வெள்ளை கொடி ஏந்தி வந்தவர்களை சுட்டுக் கொல்ல சொன்னார். அதேபோன்று இந்த ஜெகத் ஜெயசூரியவோடு பேசிய ராஜபக்சக்கள் தரப்பை சார்ந்த ஒருவர் சரணடைந்த புலிகளையும் சரண சரணடைந்தவர்களையும் சுட்டுக் கொல்ல சொல்லி இருக்கின்றார். அதிலே பாதிக்கப்பட்ட ஒரு நபர் தான், அல்லது அதிலே மிக மோசமாக பாதிக்கப்பட்டவர் தான் இசைப்பிரியா என்றும் இது சார்ந்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது சரத் பொன்சேகா வாய் திறந்திருக்கின்றார். எங்களை எல்லோருக்கும் எழுகின்ற ஒரு கேள்வி என்னவென்றால், ஒரு இராணுவ தளபதி இவ்வளவு உண்மைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார், ஏன் இந்த விடயம் இன்னும் ஒரு பேசு பொருளாக மாறவில்லை? அதாவது இராணுவ தளபதி தன் வாயாலே சொல்கின்றார், இதெல்லாம் எனக்கு தெரியும், இப்படியெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை சொல்கின்றார். ஆனால் முன்னாள் இராணுவ தளபதி சொல்கின்றார், ஆனால் இது தமிழர் தரப்பும் இதற்கு கடுமையான அழுத்தங்களை கொடுத்து இது சார்ந்த நடவடிக்கைகளை எடுத்ததாகவும் தெரியவில்லை, சர்வதேசங்களும் இது சார்ந்து சர்வதேச நாடுகளும் இது சார்ந்து அந்த அளவுக்கு கண்டுகொள்வதாகவும் தெரியவில்லை. எனவே பல நாட்களாகவே இந்த விடயங்களை இந்த இந்த சரத் பொன்சேகா சொல்லி வருகின்றார். எனவே ஒரு விடயம் நன்றாக தெரிகின்றது, சிறிது நாட்களிலே சரத் பொன்சேகா இறந்து போகலாம், திடீரென ஒரு விபத்திலோ அல்லது ஏதோ ஒரு விடயத்தினால் இறந்து போகலாம். காரணம், அவர் பல உண்மைகளை இப்போது வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார் என்பதே அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.